கேஎம்சிஹெச் மருத்துவமனை சார்பில் கோவை வீரியம்பாளையத்தில் 2.18 கோடி மதிப்பீட்டில் புதிய மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி கட்டிடம் திறப்பு விழா. முன்னணி பல்துறை மருத்துவமனையாக விளங்கும் கேஎம்சிஹெச் தனது சமூக கடமைகளில் ஒரு பகுதியாக வீரியம்பாளையத்தில் செயல்பட்டு வரும் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளிக்கு புதிய கட்டிடத்தை கட்டிக் கொடுத்துள்ளது. அரசு பள்ளி மாணவர்களின் கல்வி தரத்தை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் ரூபாய் 2 கோடியே 18 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள இக்கட்டிடத்தில் 7 வகுப்பறைகள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு தனித்தனியே கழிவறைகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. கேஎம்சிஹெச் மருத்துவமனை தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் டாக்டர் நல்லா ஜி பழனிசாமி அவர்கள் தாம் வசிக்கும் வீரியம்பாளையம் அரசு பள்ளி மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு உதவிடும் வகையில் தொடர்ந்து சமூக சேவைகள் ஆற்றி வருகிறார். அதன் அடிப்படையில் சில வருடங்களுக்கு முன்னர் இதே பகுதிக்கு பல உதவிகள் செய்துள்ளார். இந்த புதிய பள்ளி கட்டிடத்தின் திறப்பு விழா நவம்பர் 10ஆம் தேதி நடைபெற்றது. கோயம்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் கணபதி ப. ராஜ்குமார் அவர்கள் புதிய பள்ளி கட்டிடத்தை திறந்து வைத்தார். கோயம்புத்தூர் மாநகராட்சி மேயர் திருமதி க. ரங்கநாயகி ராமச்சந்திரன், கோயம்புத்தூர் மாநகராட்சி ஆணையாளர் திரு மா. சிவகுரு பிரபாகரன் இ ஆ ப மற்றும் கோயம்புத்தூர் மாநகராட்சி துணை மேயர் திரு ரா. வெற்றிச்செல்வன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். கேஎம்சிஹெச் மருத்துவமனை தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் டாக்டர் நல்லா ஜி பழனிசாமி, துணைத் தலைவர் டாக்டர் தவமணி பழனிசாமி மற்றும் செயல் இயக்குனர் டாக்டர் அருண் பழனிசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் உரையாற்றிய டாக்டர் நல்லா ஜி பழனிசாமி, கல்வி மற்றும் சமூக முன்னேற்ற பணிகளில் கேஎம்சிஹெச் தொடர்ந்து அக்கறையுடன் பல்வேறு முயற்சிகள் எடுத்து வருகிறது. அதில் சமீபத்தில் கோவை மாவட்டம் வடமதுரை மற்றும் கலிக்கநாயக்கன்பாளையம் ஊராட்சி பகுதியில் ரூபாய் 75 லட்சம் மதிப்பீட்டில் புதிய பள்ளி கட்டிடம், ஈரோடு மாவட்டம் நல்லாம்பட்டியில் ரூபாய் 2 கோடியே 11 லட்சம் மதிப்பில் புதிய பள்ளி கட்டிடம், கோவை மாவட்டத்தில் அமைய உள்ள உலகத்தர கிரிக்கெட் மைதானத்திற்கு ரூபாய் 1 கோடி நிதி உதவியும் வழங்கப்பட்டுள்ளது என்றும், இம்முறையான சமூக பணிகள் செய்வதன் மூலம் மாணவர்கள் தரமான கல்வி பெறுவதற்கும் அவர்கள் முன்னேற்றத்திற்கும் உதவிகரமாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டார். மருத்துவமனை செயல் இயக்குனர் டாக்டர் அருண் பழனிசாமி கூறுகையில், ஆசிரியர்களும் மாணவர்களும் இந்த வசதிகளை சிறந்த முறையில் பயன்படுத்தி பலன் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சமூக கடமை நிதியினை பிற்பட்ட பகுதியில் உள்ள பள்ளிகளுக்கு செலவிடுவதை முன்னுரிமையாக கொண்டுள்ளதாக தெரிவித்தார்.
நடுநிலைப்பள்ளியில் முன்னே நடுநிலைப்பள்ளி இருந்த.
நாங்கள் கேஎம்சிஹெச்சில் இதே வீரியம்பாளையம் சேர்ந்த கேஎம்சிஹெச் இருக்கிற இடமே கால்பட்டி வில்லேஜ் தான், வீரியம்பாளையத்தோடு சேர்ந்தது. எங்களுக்கு ஒரு சின்ன வீரியம்பாளையத்தில் ஒரு நகர சிறு ஒரு கிளினிக்ஸ் இங்கே இருக்குது, ஒரு சென்டர் ஒன்று இருக்குது. அந்த சென்டர் நாங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னே ஏற்படுத்தினது. அது கவர்மெண்ட் கொடுத்த இடத்துல தான் இருக்குது. கவர்மெண்ட் கொடுத்த இடத்துல தான் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு வெரி சிம்பிளாக ஒரு வைத்திய முறை வச்சுருக்கிறோம். யார் வேணாலும் வரலாம். கட்டணம் நம்ம செலவு.